வணக்கம். ஃபெஞ்சால் புயலோட தாக்கத்திலிருந்தே மக்கள் இன்னும் விடுபடலை. குறிப்பா கடலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்ட மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. தாங்கள் சம்பாதிச்ச உடைமைகளை இழந்து, வண்டி வாகனங்களை இழந்து, ஆடு மாடுகளை இழந்து பரிதவிச்சு நின்றுகிட்டு இருக்க அந்த மக்களுடைய கோபம் அரசியல்வாதிகள் மேல திரும்பிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல தெற்கு வங்கக்கடல்ல வரும் ஏழாம் தேதி ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்திய வானிலை மையம் சொல்லியிருக்கு. மேலும் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கு திசையில நகர்ந்து பன்னெண்டாம் தேதி வாக்குல அது இலங்கை, தமிழக கடலோர மாவட்டங்கள்ல நல்ல மழையை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை தொடங்கி அது போய்கிட்டு இருக்கு. டிசம்பர் வரைக்கும் அது ஆஹ் தொடரும் அப்படின்னு வானிலை ஆர்வலர்கள் சொல்றாங்க. சோ கடந்த முப்பதாம் தேதி ஒன்னாம் தேதி வாக்குல வங்கக்கடல்ல உருவான அந்த ஃபெஞ்சால் புயல்னால சென்னை, விழுப்புரம், கடலூர், ஆஹ் புதுச்சேரி இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் அதிகமான அளவுக்கு மழை பெஞ்சதால அந்த மக்கள் ரொம்பவே அவதிப்பட்டு போனாங்க. இப்போ அந்த மழையோட தாக்கம் குறைஞ்சிருக்கு. கனமழை பயங்கரமா பெஞ்சிட்டு இருந்தது. இப்போ அவ்வளவா மழை இல்லை. சென்னையில எல்லாம் நல்லா வெயில் அடிச்சிட்டு இருக்கு. நேத்து ஈவினிங் தான் லேசா மழை பெஞ்சிருக்கு. ஸோ அடுத்த ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் லேசா அங்கங்க மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மக்கள் தங்களை கொஞ்சம் கொஞ்சமா ஆசுவாசப்படுத்திக்கிட்டு வர அந்த நேரத்துல மறுபடியும் தென்மேற்கு வங்கக்கடல்ல ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கு. அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து பன்னெண்டாம் தேதி வாக்குல தென்மேற்கு வங்கக்கடல்ல Tamilnadu, இலங்கை கடலோர பகுதிகளை அடையும். அந்த நேரத்துல நல்ல மழை பெய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. வட கடலோர மாவட்டங்களுக்கு ஓரளவுக்கு மழை இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களாக மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களை சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து பதினோராம் தேதி. மறுபடியும் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம். சோ மொத்தமா Tamilnadu ல இந்த டிஸ்ட்ரிக்ட்ஸ், அப்புறம் புதுச்சேரி, காரைக்கால் ஏரியாலையும் நல்ல மழை இருக்கும், அதாவது கனமழை பெய்யக்கூடும் அப்படின்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. மக்களே உஷாரா இருந்துக்கோங்க. நன்றி. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அடுத்த வீடியோல வேறொரு டாபிக்ல சந்திக்கலாம்.